ரெண்டு ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு spoon Lion date syrup.
Lion Date syrup.
AIADMK பொதுச்செயலர் பழனிசாமி இருபத்தி மூன்று முதல் இருபத்தைந்தாம் தேதி வரை திருச்சியில் பிரச்சாரம் செய்கிறார். இதையொட்டி Trichy ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் முன் அதிமுகவினர் வரவேற்பு பேனர்கள் வைத்திருந்தனர். அனுமதியின்றி பேனர் வைத்ததாக கூறி போலீசார் அவற்றை அகற்றினர். இதை கண்டித்து முன்னாள் அமைச்சர்கள் பரஞ்சோதி, வளர்மதி தலைமையில் அதிமுகவினர் ஸ்ரீரங்கம் போலீஸ் ஸ்டேஷனை முற்றுகையிட்டனர். போலீசார் பேச்சு நடத்தி அவர்களை கலைந்து போக செய்தனர்.
எங்களுக்கு ஒண்ணு இதுல வந்து இந்த கட்சி அந்த கட்சியில மோட்டிவெல்லாம் கிடையாது. தயவு செய்து அதை புரிஞ்சுக்கங்க. எல்லாரும் ஒண்ணுதான்.
தமிழ்நாடு முழுவதும் மாண்புமிகு பொதுச் செயலாளர் அவர்களுக்கு அலை அலையாக மக்கள் வெள்ளம் திரண்டு வரக்கூடிய அதை ஆளும் கட்சியால் பொறுத்து கொள்ள முடியாமல் ஒரு சில இடையூறுகள் எங்களுக்கு ஏற்படுகிறது. அதை களைய வேண்டும். பொதுச் செயலாளருடைய சுற்றுப்பயணத்தை சிறப்பாக நடத்த வேண்டும். அதற்கு காவல்துறை ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை அவர்களிடத்திலே நாங்கள் வைத்தோம். அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு உரிய பாதுகாப்பையும் வழங்குவோம் என்கின்ற உறுதியை அவர்கள் அளித்திருக்கிறார்கள்.
என்னென்ன பிரச்சனை சொல்கிறாங்கண்ணே அவங்க? என்னென்ன ஃப்ளெக்ஸ் ஃப்ளெக்ஸ் வைக்கலாமாங்கிறாங்களா, வேணாங்கிறாங்களா?
அதாவது ஃப்ளெக்ஸ் இதை பொறுத்தவரையும் வந்து கோர்ட் ஆர்டரை அவங்க சுட்டி காட்டினாங்க. நாங்கள் கோர்ட் ஆர்டரை எப்போதுமே வந்து நீதிமன்றத்தை மதிக்கக்கூடியவர்கள் அதிமுகவினர். அதில் அதனால் அவர்கள் அந்த கோர்ட்டில் எது ஆர்டரில் என்ன சொல்லியிருக்கோ அது அதுபடி நாங்கள் நடந்துக்கிறோம்னு நாங்கள் சொல்லியிருக்கோம்.
கோர்ட் ஆர்டர்னாக்க ஃப்ளெக்ஸ் இருக்கு, இப்போ அதே மாதிரி விளம்பர பலகையெல்லாம் இருக்குது, அதையும் அகற்றலாம் போலீஸ். அது உள்நோக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கமர்ஷியல் போர்டெல்லாம் இன்னும் அப்படியே இருக்கு, அதெல்லாம் ரிமூவ் பண்ணல.
இல்லை, அதாவது இப்போ அவங்க வந்து சில இது சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து நிகழ்ச்சி நடக்கிறதுக்கும் இரண்டு நாட்களுக்கு முன்பாகவும் நிகழ்ச்சி முடிஞ்சு ரெண்டு நாட்களுக்கு பிறகும் அதை வச்சுக்கணுங்கிறது தான் வந்து அந்த அதில் மென்ஷன் பண்ணியிருக்குதுன்னு சொல்கிறாங்க. நாங்களும் வந்து அதை ஒபே பண்ணுறோன்னு சொல்லியிருக்கோம். எங்களை பொறுத்தவரை பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியாருடைய நிகழ்ச்சி சிறப்பாக அமைய வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு அவர்களிடத்தில் நாங்கள் வேண்டுகோள் வைத்தோம். அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு ஒத்துழைப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். நன்றி.